அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, நவக்கோள்களிலே இயற்கை சுபரும் அறிவுக்கு அதிபதியும் சூரிய மண்டலத்தில் சூரியனுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய கோள் எனப்படும் ராசிநாதனான குருவின் ராசியை பெற்று சிறந்து விளங்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு பலன் எவ்விதம் என்பதை காண ஆவலை தூண்டுகிறது. அறிவு, கற்றறிவு, பண்பு, அடக்கம், அமைதி, அன்பு, பாசம், நேர்மை, உறுதி, முற்போக்கு சிந்தனைகளுடன் கூடிய செயல்பாடுகள், செய்கிற செயல்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து முழு மனதோடு செய்து மற்றவர்களிடமிருந்து வித்தியாசமாக காணப்படுவீர்கள். அதே சமயத்தில் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்ற சொல்லாடையும் உங்களிடம் காணலாம். சற்றே பிடிவாத குணத்தால் உங்களின் வளர்ச்சிக்கு தடையை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள். குடும்ப நிர்வாகம் சிறக்கும். சிக்கனம், அமைதி, எதை செய்தால் அவசியமோ அவற்றை உய்யச் செய்து சிறக்கவும் செய்து கௌரவத்தை பெறுவீர்கள். தனாதிபதியின் பார்வை தனபாவத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருந்து முதல் 5 மாத காலம் பதிவதால் என்றோ கிட்ட வேண்டிய ஆதாயங்கள் தற்போது கிட்டக்கூடும். சுகஸ்தானத்தில் பாபரின் ஆதிக்கம் மே முதல் அகன்று விடுவதால் தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில் ஏற்பட்டு வந்த இடர்பாடுகள் விலகும். பணி இடமாற்றம் ஏற்படக்கூடும். மனதளவில் ஏதோ ஒருவித நெருடல் பயம், எதிலும் சிறு சந்தேக சாயல், யாரை நம்புவது, எப்படி, ஏன், எதற்கு என்று தனிமையில் தங்களை தாங்களே வருத்தி கொள்வதை விட்டுவிட்டு எதையும் யூகித்து செய்து வரும் தன்மையை மீண்டும் புத்துயிரளித்து வந்தால் பன்மடங்கு உயரலாம். விரயபாவத்தை சுபரின் பார்வைக்கு ஜூன் வரை பதிவதால் சுப செலவுகள் ஏற்படும். தைரிய வீரிய பேச்சு வல்லமை, யோகம் பிரபலம் தரக்கூடிய பாவத்தில் பாபரின் ஆதிக்கம் நீடிப்பதால் எதிலும் கவனமுடனும் முகஸ்துதிக்கு ஆட்படாமலும் பேச்சுகளில் கடுமைகளை உபயோகிக்காமலும் பக்குவமாய் சாதுரியமாய் பொறுமையாயிருந்து காரியத்தை சாதித்துக் கொள்வீர். உடம்பிறப்புகளிடம் பாசப்பிணைப்பு தென்படும். உறவு முறை நல்லிணக்கம், உங்களின் வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிட்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த தவறாதீர்கள். கணவன் மனைவி உறவில் நல்லிணக்கம் தென்படும். அடுத்தவர்களின் தலையீடின்றி கவனமுடன் குடும்ப கௌரவத்தை உயரச் செய்து வருவீர்கள். பெற்றோர்களிடத்தில் மதிப்பு கொள்ளுதல், அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து தருதல், பெற்றோர்களின் அறிமுகம் காணுதல், ஆன்மீக பயணம் மேற்கொள்ளுதல் ஆகியன நடைபெறும். பகலிரவு போலும் நிறைகுடம் போன்றும் வாழ்க்கை காலச்சக்கரத்தை பெற்று தனித்தன்மையுடன் விளங்கும் ஆண்டாக அமைய உள்ளது இந்த ஆங்கில 2025ஆம் வருடமே.
நற்றுணையாவது நமச்சிவாயமே நல்லதை செய்து நினைத்து வருவதனால் நன்மைகளே நடைபெறும். தீங்கு இழைக்க நினைப்போர் கூட உங்களின் நட்பு மூலம் அவர்களும் மகுடிக்கு மயங்கும் சர்ப்பமாக மாறிவிடுவார்கள். விரய மறைவு பாவத்தில் செவ்வாய் சுக்கிரன் சூரியன் நிற்பதால் உறவுகளிடம் முன்னெச்சரிக்கையுடன் பேசி பழக வேண்டும். வண்டி வாகனங்களில் அதிவேகம் கொள்ளாமல் கவனமுடன் இயக்க வேண்டும். ஆடம்பர செலவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் கட்டுப்படுத்தி கொண்டால் விரய செலவுகள் குறையும். தந்த வழி உறவுகளால் செலவுகள் உண்டு. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நன்மை. தனுசு ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு பலன் நன்மை தரக்கூடியதாகவும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் விதமாகவும் விரயங்கள் வரவுகள் சரி சமமாகவும் அமைந்து உங்களை புதிய புத்துணர்ச்சியுடன் கூடியவராக விளங்கச் செய்கிறது. இதில் எவ்விதமான அச்சமும் இல்லை. பரிகாரங்கள்: புதனன்று செந்திலாண்டவருக்கு தீபமேற்றி வரவும், திருச்செந்தூர் சென்று வழிபடுவது மேலும் சிறப்பு.